நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது ஆசிரியர் நியமன தேர்வு U G T R B இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஆசிரியர் பயிற்றுனர் தேர்வு பேப்பர் டூ எடுத்து பயிற்சி மேற்கொள்ளக்கூடிய நமது குழு நண்பர்களின் கவனத்திற்கு, குறிப்பாக இந்த ஆசிரியர் நியமன தேர்வு பேப்பர் டூல தமிழ் பாடப்பிரிவு ஆசிரியர்கள், அதே மாதிரி ஹிஸ்டரி பாடப்பிரிவு ஆசிரியர்கள், இங்கிலீஷ் பாடப்பிரிவு ஆசிரியர்கள், ஜியாகிரபி. சோ இவர்களுக்கான இன்றைய தகவலாக பிறந்திருக்கக்கூடிய இந்த புத்தாண்டு, புது ஆண்டுல நேற்று எல்லாருமே புத்தாண்டு கொண்டாட்டத்துல இருந்திருப்போம். சோ அந்த புத்தாண்டு பிறந்து நல்லதொரு தொடக்கமானது தொடங்கப்பட்டுள்ள சூழ்நிலையில் இந்த தேர்வுக்கான நாள் சொல்லி பார்க்கும் பொழுது சரியாக ஒரு மாத காலம் இருக்குது. இந்த ஒரு மாத காலத்துல நம்ம படிக்க வேண்டிய பகுதி என்ன? சோ இது வரைக்கும் நான் எல்லாமே படிச்சுட்டேன்னு சொல்லக்கூடிய ஆசிரியர்கள் ரிவிஷன் பண்ணுவதற்கும் சரி, புதியதாக படிக்கக்கூடிய ஆசிரியர்களாக இருந்தாலும் சரி, ஆல்ரெடி படிப்பை தொடர்ந்து கொண்டு இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் யாராக இருந்தாலும் சரி, இந்த ஒரு மாத காலத்துல நீங்க பண்ண வேண்டிய செயல்பாடுகள் என்ன, நீங்க பண்ண வேண்டிய வழிமுறைகள் என்ன, இதை நீங்க முழுமையாக பின்பற்றுகின்ற பட்சத்துல உங்களுக்கான அரசு பணியானது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு கிடைக்கும் என்பதுல எந்த விதமான மாற்றமும் கிடையாது. சோ அந்த ஆசிரியர்களுக்காக நம்ம பண்ணக்கூடிய செயல்முறைகள் என்ன, நீங்க பின்பற்ற வேண்டிய வழிமுறைகள் என்ன, இந்த ஒரு மாத காலம் ஒவ்வொரு ஆசிரியர்களுமே கடைபிடிக்க வேண்டிய வழிமுறைகளை தான் இந்த வீடியோல நம்ம என்ன செய்ய போறோம், கொடுக்க போறோம். ஆகவே குழுவில் பயணிக்கக்கூடிய ஒவ்வொரு ஆசிரியர்களுமே இந்த வாய்ப்பை சிறந்த முறையில் பயன்படுத்திக்கோங்க. ஒரு மாத காலத்துல நான் சொல்லக்கூடிய இந்த வழிமுறைகளை பின்பற்றி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல உங்களுக்கான அரசு பணியை நீங்கள் என்ன செய்யலாம், பெற்றுக்கொள்ளலாம். இதுல குறிப்பாக தமிழ் பாடம், ஹிஸ்டரி, இங்கிலீஷ், ஜியாகிரபி வரிசையா நம்ம சொல்ல போறோம். முதல்ல தமிழ் பாடம் சொல்லி நம்ம எடுத்துக்கிற பொழுது ஆல்ரெடி வந்து பாத்தீங்கன்னா நம்ம புத்தாண்டுக்கே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருந்தோம், வீடியோ கொடுத்திருந்தோம். சோ புத்தாண்டு தொடங்குனதுல இருந்து நம்முடைய சுபிக்குழுவில் தமிழ் பாடத்திற்கு பயிற்சிகளானது உங்களுக்கு நம்ம என்ன செய்வோம், கொடுப்போம்னு சொல்லி அறிவிப்பானது கொடுத்திருந்தோம். சோ அந்த பயிற்சிகள்ல கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா ஏழாயிரத்தி ஐநூறு வினா விடைகள் கொஸ்டின் அண்ட் ஆன்சர் ஒன்லைன்ல உங்களுக்கு கொடுப்போம். குறிப்பாக இலக்கண பகுதி என்பது எந்த விதத்திலையுமே நம்ம காம்ப்ரமைஸ் ஆகிக்கிற கூடாது. வினாக்கள் அதிகமாக கேட்கக்கூடிய பகுதி, அந்த வினாக்கள் அதிகமாக கேட்கக்கூடிய இலக்கணத்துல நல்லதொரு பயிற்சியை மேற்கொள்ள வேண்டும் என்பதற்காக இனி வரக்கூடிய நாட்கள்ல நம்ம என்ன செய்ய போறோம், இலக்கணத்தினுடைய பயிற்சி, அதே மாதிரி பள்ளி பாட புத்தகத்தினுடைய தகவல், முந்தைய ஆண்டு வினாவிடை பகுதி, இதனுடைய பயிற்சி நாள்தோறும் நம்மளுடைய யூடியூப்ல கொடுத்துருவோம்.
நமது குழுவில் பயணிக்கக்கூடிய ஆசிரியர்கள் இந்த ஒரு மாத காலம் நீங்க என்ன பண்ணணும், இந்த ஒரு மாத காலம் தமிழில் படிப்பதற்காக உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், பதினான்காயிரம் வினா விடைகளானது நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உங்களுக்கு கிரியேட் பண்ணியிருக்கோம். சோ இந்த பதினான்காயிரம் வினா விடைகள், ஒரு வரி வினா விடைகளை நீங்க அப்படியே லாஸ்ட் டைம் ரிவிஷன் பண்ணிட்டு போனாலே போதும், வேற எதையுமே பார்க்க வேண்டியது கிடையாது. சோ அந்த அளவிற்கு இந்த பதினான்காயிரம் வினாக்களை அப்படியே நீங்க பார்த்துட்டு முந்தைய ஆண்டு வினா விடைகளை நீங்க பார்க்கின்ற பட்சத்துல எந்த விதமான சஞ்சலமும் நம்மளுக்கு ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இல்லை. அந்த அளவிற்கு அனைத்து தகவல்களுமே நம்ம என்ன செஞ்சிருக்கோம், தொகுத்திருக்கோம். இந்த தமிழ் பாடப்பிரிவை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன செய்யறோம், பிப்த் டெஸ்ட் பேஜ் ஆனது நம்ம ஸ்டார்ட் பண்றோம். இந்த பிப்த் டெஸ்ட் பேஜ் இன்றுல இருந்து உங்களுக்கு நம்ம என்ன செய்ய போறோம், ஸ்டார்ட் பண்றோம். அதே மாதிரி பிப்ரவரி மூன்றாம் தேதி வரைக்கும், இரண்டாம் தேதி சாரி பிப்ரவரி இரண்டாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு இந்த பிப்த் டெஸ்ட் பேஜ் கிட்டத்தட்ட முப்பது தேர்வுகள் உங்களுக்கு வழங்குவதற்கான வழிமுறையானது நம்ம உருவாக்கியிருக்கோம். மூவாயிரத்து தொள்ளாயிரத்திற்கு மேற்பட்ட வினா விடைகள். சோ இந்த பகுதியில இந்த டெஸ்ட் பேஜ்ல நீங்க முழுமையாக இந்த பதினான்காயிரம் வினா விடைகளை பயன்படுத்தி நீங்க என்ன செஞ்சுக்கலாம், இந்த தேர்வை எழுதும் பொழுது இந்த ஒன் மந்த் காலத்துக்கு இதைத்தான் நீங்க பண்ண முடியும். இதை நீங்க ஃபாலோ பண்ணாலே போதும். அந்த அளவிற்கு ஒவ்வொரு ஆசிரியர்களுக்குமே நம்ம என்ன செய்யறோம், உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த கொஸ்டின் பேங்க் கொரியரா அனுப்பிடுறோம். நம்ம கொரியரா அனுப்பும் பொழுது கிட்டத்தட்ட உங்களுக்கு பத்தாயிரம் வினா விடைகள் வரைக்கும் இருக்கும். மீதி இருக்கக்கூடிய வினா விடைகளினுடைய பிடிஎஃப் அந்த டெஸ்ட் குரூப்லயே உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிருவோம், கொடுத்துருவோம். கிட்டத்தட்ட ஒரு பதினான்காயிரம் வினா விடைகள் வரைக்கும் எடுக்கக்கூடியது எல்லாமே உங்களுக்கு முழுமையாக கொடுத்து நீங்க அதை படிச்சு நீங்க தேர்வு எழுதி பார்க்கக்கூடிய அளவிற்கு தேர்வை திருப்பி திருப்பி எழுதுவதற்கு, ஒரு தேர்வை ஐந்து முறை எழுதுவதற்கான வழிமுறைகளை நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உருவாக்கியிருக்கோம். மற்ற ஆசிரியர்கள் நம்மளுடைய யூடியூப்பை ஃபாலோ பண்ணக்கூடிய ஆசிரியர்களாக இருக்கட்டும், சோசியல் மீடியாவை ஃபாலோ பண்ணக்கூடிய ஆசிரியர்களாக இருக்கட்டும், சோ அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்ல இருக்கக்கூடிய ஆசிரியர்கள், சோ இவர்கள் பதினான்காயிரம் வினா விடைகளை என்ன செய்யணும், முழுமையாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இந்த இருக்கக்கூடிய ஒரு மாத காலத்தையுமே நீங்க இந்த பதினான்காயிரம் வினா விடைகளை சிறந்த முறையில பயன்படுத்தினாலே உங்களுக்கு நல்லதொரு பயன் கொடுக்கும், பலன் கொடுக்கும் என்பதற்காக நம்ம என்ன செய்யறோம், நம்மளுடைய மொபைல் ஆப்ஸ்ல இதை என்ன செய்யறோம், உங்களுக்கு ப்ரொவைட் பண்றோம். ஆல்ரெடி வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்யறோம், ஃப்ரீ டெஸ்ட் உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கோம். அந்த ஃப்ரீ டெஸ்ட் பேஜ்ல உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிரோம், இந்த பதினான்காயிரம் வினா விடைகளினுடைய பிடிஎஃப் வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிரோம், ஸ்டடி மெட்டீரியல்ங்கிற ஒரு ஃபோல்டர் ஆனது இருக்கும். இந்த ஸ்டடி மெட்டீரியல்ங்கிற ஃபோல்டர்ல நம்ம என்ன செஞ்சிரோம், இதனுடைய பிடிஎஃப் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம கொடுத்துறோம். நீங்க இருக்கக்கூடிய அந்த ஃப்ரீ டெஸ்ட் பேஜ், அது மட்டும் இல்லாம நம்ம என்ன செய்யறோம், அஞ்சு டெஸ்ட் பேஜ் ஆனது பிப்த் டெஸ்ட் பேஜ் இன்று நம்ம ஸ்டார்ட் பண்றோம். இதற்கு முன்பு இருக்கக்கூடிய நான்கு டெஸ்ட் பேஜ், அந்த டெஸ்ட் பேஜ்லயுமே ஸ்டடி மெட்டீரியல்ங்கிற போல்டர்ல நம்ம கொடுத்துருவோம். அது மட்டும் இல்லாம இப்ப இன்னைக்கு தொடங்கி இருக்கக்கூடிய அஞ்சாவது டெஸ்ட் பேஜ்லயுமே ஸ்டடி மெட்டீரியல்ங்கிற போல்டர்ல இதனுடைய பிடிஎஃப் நம்ம கொடுத்துருவோம். இதை நீங்க என்ன செய்ய முடியாது, பிரிண்ட் எடுத்துக்கிற முடியாது. இந்த பிடிஎஃப் நீங்க ஓபன் பண்ணி உங்களுடைய ஃப்ரீ டைம்ல அப்படியே ரிவிஷன் பண்ணி கொள்ளக்கூடிய அளவிற்கு ஒரு வழிமுறையை நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கொடுத்திருக்கோம். அதே மாதிரி இந்த பிப்த் டெஸ்ட் பேஜ்ல இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் இந்த பிடிஎஃப் ஃபுல்லா பயன்படுத்தி ஆல்ரெடி இதை உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிருப்போம், ஒரு பத்தாயிரம் வினாக்கள் வரைக்கும் உங்களுக்கு புக்காவே கொடுத்திருப்போம். மீதி இருக்கக்கூடிய வினாக்களுக்கு இனி பிடிஎஃப் ஒன் பை ஒன்னா நம்ம கொடுத்துருவோம். இருந்தாலும் நீங்க இதை என்ன செஞ்சுக்கலாம், யூஸ் பண்ணிக்கிறக்கூடிய அளவிற்கு ஒரு வழிமுறையை உருவாக்கியிருக்கோம். இனி தேவையுள்ள ஆசிரியர்களும் நமது குழுவை தொடர்பு கொண்டு நீங்க இந்த பதினான்காயிரம் வினா விடைகளை என்ன செய்யலாம், உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பயன்படுத்தி கொள்வதற்கு பெற்றுக்கொள்ளலாம். சோ இந்த பதினான்காயிரம் வினா விடை இந்த ஒரு மாத காலத்துல நீங்க பயன்படுத்தினாலே போதும், வேற எதையுமே பார்க்க வேண்டாங்கிற அளவிற்கு அனைத்தையுமே நம்ம என்ன செஞ்சிடறோம், இதுல கிரியேட் பண்ணிடுறோம். இது போக முந்தைய ஆண்டு வினா விடை பகுதி, சோ முந்தைய ஆண்டு வினா விடை பகுதியில அதே மாதிரி ஒரு இரண்டாயிரம் வினா விடைகளானது நம்ம தயார் பண்ணி அதனுடைய பிடிஎஃப் அந்த ஸ்டடி மெட்டீரியல்ங்கிற போல்டர்ல கொடுத்துரும். நீங்க ஃப்ரீ டைம்ல என்ன செஞ்சுக்கலாம், ஓபன் பண்ணி ப்ரிப்பரேஷன் பண்ணிக்கலாம். சோ இப்ப இந்த வீடியோ பார்க்கக்கூடிய ஆசிரியர்கள், நான் இப்பதான் இந்த வீடியோ பாக்குறேன், நான் அந்த ஃப்ரீ டெஸ்ட் பேஜ்ல இல்ல, அதே மாதிரி நான் பேமெண்ட் பண்ணி டெஸ்ட் பேஜ்ல இல்லைன்னு சொல்லக்கூடிய ஆசிரியர்கள், நம்மளுடைய மொபைல் ஆப்ஸோட லிங்க் இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன்ல இருக்குது. அந்த வீடியோவை அந்த மொபைல் ஆப்ஸோட லிங்கை பயன்படுத்தி ஆப்ஸை இன்ஸ்டால் பண்ணிட்டு, இன்ஸ்டால் பண்ணும் பொழுது கொடுத்திருக்கக்கூடிய உங்களுடைய மொபைல் நம்பரை சுபைக்குழுவினுடைய வாட்ஸ்அப் எண்ணிற்கு, சோ இங்க கொடுத்துருக்கோம் இல்லையா, சோ இதுதான் வாட்ஸ்அப். இந்த வாட்ஸ்அப் எண்ணிற்கு கொடுத்து ஃப்ரீ டெஸ்ட் பேஜ்ல ஆட் பண்ணுங்கன்ட்டா நம்ம உங்களை என்ன செஞ்சிருவோம், அந்த டெஸ்ட் பேஜ்ல ஆட் பண்ணிடுவோம். அந்த டெஸ்ட் பேஜுக்குள்ள போய் ஸ்டடி மெட்டீரியல்ங்கிற போல்டர்ல நீங்க என்ன செஞ்சுக்கலாம், இதனுடைய பிடிஎஃப் நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். எப்ப இந்த பிடிஎஃப் கொடுக்க போறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தா, தற்பொழுது உங்களுக்கு கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், ஒரு பத்தாயிரம் கொஸ்டின் தான் ரெடி பண்ணி இருக்கிறோம். அதனால இனி ஒரு ஒரு வார காலம் கரெக்டா வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்யறோம், ஜான்வரி பத்தாம் தேதி உங்களுக்கு நம்ம என்ன செய்யறோம், இந்த பிடிஎஃப் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஸ்டடி மெட்டீரியல்ங்கிற போல்டர்ல நம்ம அப்லோட் பண்ணிடுறோம். பதினான்காயிரம் கொஸ்டின் அண்ட் ஆன்சர். அதற்கு முன்பாக இன்றே நம்ம என்ன செய்யறோம், இருக்கக்கூடிய இந்த பத்தாயிரம் கொஸ்டின் அண்ட் ஆன்சரை அந்த ஸ்டடி மெட்டீரியல்ங்கிற போல்டர்ல நம்ம கொடுத்துறோம். நீங்க இதை படிச்சுட்டு இருக்கலாம். அடுத்து பத்தாம் தேதி உங்களுக்கு ஜனவரி பத்தாம் தேதி இந்த பதினான்காயிரம் கொஸ்டின் ஆன்சர் எல்லாத்தையுமே கரெக்ஷன் சரி பண்ணி உங்களுக்கு அப்லோட் பண்ணிடுவோம். நீங்க என்ன செஞ்சுக்கலாம், முழுமையாக இலவசமாக ஆப்ஸை ஓபன் பண்ணி ஃப்ரீ டைம்ல ரிவிஷன் பண்ணி கொள்ளக்கூடிய அளவிற்கு நம்முடைய சுபைக்குழுவினுடைய நோக்கமானது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல அனைவருக்கும் அரசு பணி.
அதற்கான வழிமுறையில தமிழ் பாடத்திற்கு பதினான்காயிரம் வினா விடைகள், முந்தைய ஆண்டு வினா விடை பகுதி ஒரு இரண்டாயிரம். இதை அப்படியே நீங்க ரீட் பண்ணாலே போதும், வேற எதையுமே பார்க்க வேண்டாம். உங்களுக்கு நல்லதொரு மதிப்பெண் பெறுவதற்கான வழிமுறை எல்லாத்தையுமே ஏ டு இசட் உங்களுக்கு கிரியேட் பண்ணி கொடுத்துட்டோம். இதை நீங்க ஃப்ரீயாவே யூஸ் பண்ணிக்கலாம். இல்ல எனக்கு புத்தகமாக வேணும் சொல்லக்கூடிய ஆசிரியர்கள் நமது குழுவை தொடர்பு கொண்டு நீங்கள் புத்தகமாக வாங்கிக்கலாம். இல்லைன்னா மொபைல் ஆப்ஸ்ல பிடிஎஃப் நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். இது தமிழ் பாடத்திற்கு இதை நீங்க பயன்படுத்துங்க, வேற எதையுமே பயன்படுத்த வேண்டாம். உங்களுக்கு நல்லதொரு மதிப்பெண் கிடைக்கும். தமிழ் பாடத்திற்கு இதை விட்டு வேற எதுவும் இல்லை. நீங்க ஒன் மந்த்துக்கு ப்ரிப்பரேஷன் பண்ண வேண்டிய பகுதி இதுதான். சோ இதை ஒவ்வொரு ஆசிரியர்களும் பயன்படுத்துங்க. அதே மாதிரி பிப்த் டெஸ்ட் பேஜ் நம்ம ஸ்டார்ட் பண்றோம். சோ அந்த டெஸ்ட் பேஜையுமே சிறந்த முறையில பயன்படுத்தி உங்களுக்கான கற்றல் அடைவுகளை சோதித்துக் கொள்வதற்கு இறுதி கட்ட ஒரு ரிவிஷனுக்கு உங்களுக்கு இது பயனுள்ளதாக இருக்கும். நம்ம என்ன செய்யறோம், இந்த பத்தாயிரம் வினா விடைகள் இனி தயார் பண்ணக்கூடிய நான்காயிரம் வினா விடையினுடைய பிடிஎஃப் உங்களுக்கு கொடுத்து நம்ம என்ன செய்யறோம், பயிற்சியோடு உங்களுக்கு தேர்வு கொடுக்கிறோம். நல்லதொரு மதிப்பெண் பெறுவதற்கான அருமையான வழி ஒவ்வொரு ஆசிரியர்களுமே பயன்படுத்துங்க. கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா நம்முடைய சுபிக்குழுவில் உள்ள ஆசிரியர்களுக்கு ஐம்பது சதவீத கட்டணத்தோட தான் நம்ம என்ன செய்றோம், இந்த டெஸ்ட் கொடுக்குறோம். வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. சோ இது தமிழ் பாடத்திற்கானது. அடுத்து ஹிஸ்டரி. ஹிஸ்டரின்னு சொல்லி எடுத்துக்கிற பொழுது நம்ம இறுதி கட்ட திருப்புதலுக்காக கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், ஒரு பத்தாயிரம் கொஸ்டின் அண்ட் ஆன்சர் வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிரியேட் பண்ணியிருக்கோம். ஹிஸ்டரி பாடத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய பத்து யூனிட் கொடுத்திருக்காங்க. இந்த பத்து யூனிட்டுக்குமே ஃபுல்லா கவர் பண்ணி உங்களுக்கு என்ன செஞ்சிருக்கோம், கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா பத்தாயிரம் ஹிஸ்டரிக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், பத்தாயிரம் கொஸ்டின் அண்ட் ஆன்சர் வந்து பாத்தீங்கன்னா இறுதி கட்டத்திற்காக நம்ம தயார் பண்ணியிருக்கோம். ஒவ்வொரு ஆசிரியர்களுமே நமது குழுவை தொடர்பு கொண்டு இந்த பயிற்சி தேவைங்கிற பட்சத்துல இந்த கொஸ்டின் அண்ட் ஆன்சர் இறுதி கட்டத்திற்கு இதை நீங்க பார்த்துட்டு போகும்பொழுது நல்லது ஒரு மதிப்பெண் பெறுவதற்கான வழிமுறை இருக்கும். இந்த பத்தாயிரம் கொஸ்டின் அண்ட் ஆன்சர் தேவை என்று சொல்லக்கூடிய ஆசிரியர்கள் குழுவை தொடர்பு கொண்டு பெற்றுக்கொள்ளலாம். இது போக வந்து பாத்தீங்கன்னா டெஸ்ட் பேஜ்ல இருக்கிற ஆசிரியர்களுக்கு ஆல்ரெடி வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிரோம், உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிரோம். இது போக வந்து பாத்தீங்கன்னா தேவை உள்ள ஆசிரியர்கள் நமது குழுவை தொடர்பு கொண்டு பெற்றுக்கொள்ளலாம். இந்த பத்தாயிரம் கொஸ்டின்ல இம்பார்ட்டன்ஸ இனி வரக்கூடிய நாட்கள்ல நம்மளுடைய யூடியூப்ல என்ன செய்ய போறோம், பயிற்சியாக கொடுத்து உங்களுடைய கற்றல் அடைவுகளை சோதிக்க போறோம். இது வந்து பாத்தீங்கன்னா ஹிஸ்டரிக்கு. அதே மாதிரி இங்கிலீஷை பொறுத்த வரைக்கும், ஜியாகிரபியை பொறுத்த வரைக்கும் five thousand question and answer இறுதி கட்டத்திற்கு யூனிட் வைஸா நம்ம கொடுத்திருக்கோம். ஃபுல் மாடல் டெஸ்டும் கிரியேட் பண்ணியிருக்கோம். சோ இது வந்து பாத்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல அரசு பணிக்கு செல்ல வேண்டும் என்று முயற்சி எடுக்கக்கூடிய ஒவ்வொரு ஆசிரியர்களுக்குமே அதே மாதிரி தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுக்கு நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். ஒவ்வொரு வாய்ப்பையுமே ஆசிரியர்கள் பயன்படுத்தி, நான் ஏற்கனவே இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புத்தாண்டு வாழ்த்துக்களோடு உங்களுக்கு தெரிவிக்கக்கூடியது சுபி Vision two thousand twenty four ஒவ்வொரு ஆசிரியர்களுடைய இலக்கை அடைய செய்வதுதான் நோக்கம் சொல்லியிருந்தோம். அதற்கு தேவையான தகவல்களை தொகுத்து உங்களுக்கு கொடுத்துட்டு பயன்படுத்த வேண்டியது உங்களுடைய கையில் இருக்கிறது. ஒவ்வொரு ஆசிரியர்களுமே இறுதி கட்ட ரிவிஷனுக்கு இதை முழுமையாக பயன்படுத்திக்கோங்க. ஸோ அதே மாதிரி தமிழ் பாடத்தை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன கிரியேட் பண்ணியிருக்கிறோம். ஸோ ஒவ்வொரு டாபிக் வைஸா நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஒன்லைன்ல எவ்வளவு கிரியேட் பண்ணியிருக்கோம். இறுதி கட்டமாக ஒரு இரண்டாயிரம் வினா விடைகளானது வெரி வெரி இம்பார்ட்டன்ஸா எல்லா யூனிட்டையுமே கவர் பண்ணி லாஸ்ட்ல ரிவிஷன் பண்ணி கொள்ளக்கூடிய அளவிற்கு ஒரு தகவலையும் கிரியேட் பண்ணியிருக்கேன். வாய்ப்பை முழுமையாக பயன்படுத்தி தங்களுக்கான அரசு பணியை பெற்றிட சுபிக்குழுவை முழுமையாக பயன்படுத்திக்கோங்க. மேலும் இதனை குறித்த சந்தேகங்கள் கருத்திற்கு சுபிக்குழுவோடு இணைந்திருங்கள். உங்களுடைய லட்சியத்தை எட்டும் வரை. நன்றி நண்பர்களே.